பொதுவாக பாதாம் பிசின் உடல் குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவும். இதில் கரோட்டின், பாஸ்பரஸ், சோடியம் ஆகியவை இருப்பதால் எலும்புகளை பலப்படுத்த உதவும். மூளை தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யும். சரும ஆரோக்கியத்திற்கு நல்லது. கோடை காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு பாதாம் பிசின் ஏற்றது. வெப்பத்தால் உடலில் நீரிழப்பு ஏற்படாமல் பாதுகாக்கும். கோடை காலத்தில் சிலருக்கு பசி எடுக்காது, வயிற்று மந்தமாக இருக்கும், அஜீரண பிரச்சனைகள் இருக்கும். இன்னும் சிலருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படும். பாதாம் பிசினில் நார்ச்சத்து நிறைந்திருப்பதால் ஜீரண மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை குணமாக்கும். பாதாம் பிசினில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் வயிறு நிறைந்த உணர்வை கொடுக்கும். இதனால் அதிகமாக உணவு எடுத்துக்கொள்வது தடுக்கப்படும். தேங்காய் பால் எலுமிச்சை சாறுடன் சேர்த்து குடித்தால் எடை குறையும். அதே நேரம் பாலுடன் பாதாம் பிசின் சேர்த்து சாப்பிட்டு வர உடல் எடை அதிகரிக்கும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்வது போல பாதாம் பிசின் சாப்பிடுவது பிரச்சனை இல்லை. அதன் அளவில் கவனமாக இருப்பது அவசியம். ஒரு நாளில் 5 கிராம் எடுத்துக்கொள்ளலாம். அதிகமாக பாதாம் பிசின் சாப்பிட்டால் வயிற்று பிரச்சனை தூண்டிவிடும். சிலருக்கு உடலில் அதிக குளிர்ச்சியை உருவாக்கி மூச்சு விடுவதில் சிரமத்தை ஏற்படுத்தலாம். பாதாம் பிசினில் இனிப்பு பாதாம் பிசின், கசப்பு பாதாம் பிசின் என்று 2 வகை உண்டு. நமக்கு பெரும்பாலும் கிடைப்பது இனிப்பு பாதாம் பிசின் தான். இதனால் பெரிய அளவில் பக்க விளைவுகள் எதுவும் ஏற்படாது. இருந்த போதும் அளவாக சாப்பிட்டால் ஆரோக்கியம் கொடுக்கும், இல்லை என்றால் ஆரோக்கியம் கெடுக்கும். கவனம்.